இந்த 2026ஆம் ஆண்டுல நோய்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்?
நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரே அமைப்பு,
வெள்ளி அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2026ஆம் ஆண்டுல ஏறுமா இறங்குமா சார்?
தங்கத்துக்கு பதில் வெள்ளியை கொஞ்சம் அதிகமாக நம்ம பயன்படுத்துவோம்னு நினைச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னா,
Tax implementation வந்து இந்த 2026ஆம் ஆண்டுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
நாப்கினுக்கு டாக்ஸ்.
டெக்னாலஜி வைஸ் வந்து நம்ம இந்தியா சார்ந்து எப்படி இருக்க போகுது சார்?
இங்கிட்டு ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர வளர பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கையில்
உலக அளவில் நடக்கிற ஒரு சில மாறுதல்கள்.
மனுஷன் அப்படின்னு சொன்னா இருக்க வேண்டிய குணங்கள்ல இருந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
தங்கமாக இருந்தால் கூட வெள்ளி கோட்டிங் போட்டு வரேன். ஏன்னா
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டிற்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த செக்மெண்ட்ல 2026ஆம் ஆண்டுல உலகம் பார்க்க போகும் மாற்றங்கள் அப்படிங்கிற தலைப்புல வந்து பண்ண போறோம். பாலு ஆனந்த் சார், உங்களுக்கான அடுத்த கேள்வி வந்து இந்த வருடம் 2026ஆம் ஆண்டுல நோய்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஸோ வருஷா வருஷம் வந்து நோய்கள் தாக்கம் அப்படிங்கிறது வந்து பூதாகரமா இருக்கு. ஸோ கோவிட்ல இருந்து ஆரம்பிச்சு வருஷா வருஷம் நிறைய நோய்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டுல நோய்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்?
2025 பொறுத்த அளவுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய புது புது நோய்கள், தவிர்க்கவே முடியாது, இதெல்லாம் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நோய்களுக்கு கூட மருந்துகளுக்கான விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. கேன்சருக்கான மருந்து கூட வந்து 2025 வந்தது. இந்த 2026ஆம் ஆண்டில் நோய்கள் குறித்த எச்சரிக்கை ரொம்ப அவசியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஜூபிட்டரோட என்ன கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம். இந்த ரெண்டு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். ரத்த ஓட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கல்லீரல் குறித்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப சர்டன் வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன்ஸு, ஜாயின்ஸு, லெக்ஸு, இந்த மூணு விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு எல்லாருக்குமே இருக்குது. இது இந்த ராசியினர் அப்படின்னு இல்லாமல் முக்கியமாக எல்லாருக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயமா இப்போ நான் சொல்லணும்னு நினைக்கிறது வந்து ராகு கேதுடைய அந்த ஃபார்முலேஷனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகளாவிய அளவில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப அதிகமாக போகுது. அது எப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடான ஸ்ட்ரெஸ், இந்த விஷயத்துக்கெல்லாம இவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆனீங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆன ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி நர்வஸ் டிசார்டர்ஸ் வந்து நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜிக்கலான வெல்பீயிங்காக ஒரு ஹியூமனால் பிஹேவ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு அடிப்படையாக மனுஷன் அப்படின்னு சொன்னால் இருக்க வேண்டிய குணங்கள்லேருந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறப்ப வந்து பார்த்தோம்னா இங்கே சூரியனுடைய அமைப்பை வச்சு பார்க்குறப்ப அண்ணன் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகளாவிய அளவில் கண்ணாடிகள், லென்ஸு இதுக்கான தேவைகள் வந்து ரொம்ப அதிகமாகும். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மேச ராசி, இவங்க 2026 இந்தந்த நோய்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஹெட்டேக்ஸ், ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய தலைவலியிலிருந்து கவனமாக இருக்கணும். மைக்ரைனில் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்நீர சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அட்ரினல் ரிலேட்டடாக வரக்கூடிய டிசீசஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேசராசிக்காரங்க பொதுவாகவே எண்டோக்ரைன் கிளான்ஸில் ரொம்ப கவனத்தை வச்சுக்கோங்க. இன்சுலினாக இருக்கட்டும், பிட்யூட்ரியாக இருக்கட்டும், எல்லா எண்டோக்ரைன் மேலேயும் ஒரு சின்ன சின்ன கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் தீக்காயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ENT அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். த்ரோட் ரிலேட்டடான இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முக்கியமாக தைராய்டு டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மெட்டபாலிசம், ஓவரால் பாடி மெட்டபாலிசமே உங்களுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒன்ஸ் ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னா உங்களுடைய நர்வஸ் சிஸ்டமில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் வந்து பதட்டமாகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லங்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஷோல்டர்ஸ்லையும் ரொம்ப கவனமாக உங்களுடைய கவனத்தை வச்சுக்கோங்க. அடுத்து கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஸ்டொமக் மற்றும் டைஜஸ்டிவ் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வராமல் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி கட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கட் ஹெல்த் பற்றி பேசுகிறப்ப குடல் சார்ந்த பிரச்சனைகளும் கட் ஹெல்த்தையும் பார்க்குறப்ப ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய கட் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லோயர் பேக் பெயின்ஸ் வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்து சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப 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 ஹெல்த் ரிலேட்டடாக கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த சிம்ம ராசி. அவங்கள பொறுத்தளவுக்கு ஹார்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்பைனல் கார்ட்ஸு, அதுக்கப்புறம் அப்பர் பேக்குன்னு சொல்லக்கூடிய விஷயம், அதுக்கப்புறம் பிபி, இந்த 4 விஷயத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இன்டெஸ்டைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் கட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாதீங்க, அதனாலேயே உங்களுக்கு நிறைய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துலாம் பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா லோயர் பேக் பெயினில் ரொம்ப கவனமாக இருக்கணும், லெக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஸ்டொமக் ரிலேட்டடான இஷ்யூஸ் வர்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு செஸ்ட்டு, லங்ஸு, மென்டலாக வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த 3 விஷயத்தில் கவனமாக இருந்தாலே போதுமானதாக இருக்கும். தனுசு பொறுத்த அளவுக்கு உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், போய் ஒரு தடவை வந்து ஒரு ஜென்ரல் ஹெல்த் செக்அப் மட்டும் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இது அது அப்படின்னு இல்லாமல் சில விஷயங்களில் வந்து என்ன அப்படிங்கிறதே ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு, ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்கிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கான ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் அமைய போது. அதனால் ஒரு தடவை வந்து ஜென்ரலாக ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். மகரம் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னா உங்களுடைய உடலில் வலு சேர்க்கிறதுக்கான விஷயத்தை பாருங்கள். ஸ்டெமினாவை இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும். இந்த 2 விஷயம் இருந்துட்டாலே மகரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கும்பம் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரே அமைப்பு மென்டல் ஹெல்த் மட்டும்தான். மென்டல் இல்னஸ் வராமல் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட இருந்தாலே உங்களுக்கு வேற எந்த உடலியல் சார்ந்த பிரச்சனைகளும் வராது.
மீனம் பொறுத்தளவுக்கு என்ன கேட்டால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற எல்லாமே சரியாக இருக்கு. ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தாம்பத்தியம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி IVF மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு முயற்சி பண்ணுறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்ல விஷயமா அமையும். ஓவராலாக பார்த்தோம்னா உலகளாவிய அளவில் கொஞ்சம் வெயிட் கெயின் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒபிசிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
சுபம் விஜய் சார், அடுத்ததா உங்களுக்கான கேள்வி. 2025ஆம் ஆண்டுல வந்து டாக்ஸ் வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து குறைச்சிருந்தாங்க இல்லைங்களா? அது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அந்த tax implementation வந்து இந்த 2026ஆம் ஆண்டுல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாமே வந்து டாக்ஸ் குறைச்சிருந்தாங்க. ஸோ அதோட பலன்கள் வந்து இந்த 2026ஆம் ஆண்டுல எப்படி இருக்க போகுது சார்?
நீங்கள் மேடம் அது பார்த்திங்கன்னா டாக்ஸேஷன் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த டாக்ஸேஷனை நான் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறேன். உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GST உள்நாட்டு உற்பத்திக்கு உண்டான டாக்ஸேஷன் சினோரியோ என்டையர்லி வேறு, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட அதாவது டாலர் மதிப்பீடு செய்யக்கூடிய டாக்ஸேஷன் வேறையாக இந்த வருடம் இருக்கிறது. போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெனிஃபிட் அணிஞ்சிருப்போம். அதில் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, நிறைய பொருட்கள் டாக்ஸேஷன் குறைச்சது, அந்த டாக்ஸேஷன் ஸ்லாபே மாற்றிருந்தாங்க. இந்த வருஷம் பாருங்கள், இந்த அத்தனை டாக்ஸேஷன் அப்படின்னு வரும்பொழுதே வருமானம் வந்தால் ரெண்டு கிரகம் மேஜராக பார்க்கணும். ஒன்று குரு, அடுத்து சுக்கிரன், அது சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இந்த ரெண்டு கிரகத்தோட தாக்கங்கள் அதீதமாக இந்த வருஷம் பார்க்க போகிறோம். குரு மிதுனத்திலிருந்து இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார். சரி முடிஞ்சுதான்னு பார்த்தா மிதுனத்திலிருந்து திருப்பி கடகத்துக்கு, சரி முடிஞ்சான்னு பார்த்தா திருப்பி கடகத்து சிம்மத்துக்கு போயிடுவார். சரி அதான் முடிஞ்சாலும் சிம்மத்திலேருந்து திருப்பி. அப்போ இப்போயே சொல்ல புரிஞ்சிருக்கும், டாக்ஸேஷன் ஒவ்வொரு சினாரியோ ஒவ்வொரு GST council சம்மந்தப்பட்ட மாறுபட்டு கொண்டே இருக்கும். இதில் உலக அளவில் நடக்கிற ஒரு சில மாறுதல்கள், அரசியல் மாற்றங்கள், குறிப்பாக அமெரிக்கா சம்மந்தப்பட்ட ட்ரம்ப் சம்மந்தப்பட்ட உடல்நிலையில் இருந்து ஒரு சில மாற்றங்களுக்கு அப்படியே ஃபாலோடு பை நம்ம இதில் மாற்றம் ஏற்படுது. இதில் வண்டி வாகனம் கார் சம்மந்தப்பட்ட டாக்ஸேஷன் போன வருஷம் குறைச்சி பெனிஃபிட் அடைஞ்சோம். இந்த வருஷம் அதில் நிறைய மாற்றங்கள் உண்டு, உயர்த்த வாய்ப்பு உண்டு. இதில் எந்த மாதிரி உயர்த்த வாய்ப்பு இருக்குன்னா, வண்டியோட நீளம் அகலம், வண்டியோட இன்ஜினோட சிசி லெவல், இந்தியன் மேக்கா வெளிநாட்டு மேக்கா, இந்த பேஸ் பண்ணி டாக்ஸேஷன் மாறும். இதில் ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போதுன்னா நவகிரக நாயகர்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகம் இருக்குது, சூரியன், குரு, இது மாதிரி. இந்த மாதிரி குரு இருக்கார், எல்லா கிரகமும் இருக்குது. சந்திரனுக்கு அதிகமாக இது இருக்குது, ஆனால் சுக்கிரனுக்கு இல்லை. சுக்கிரனுங்கிறது மத்திய வயதில் இருக்கிற பெண்களை குறிக்கும். அந்த வயதில் இருக்கிற பெண்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இந்த வருஷம் கொடுக்க போகிறதில்ல. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா நாப்கினுக்கு டேக்ஸ் போடக்கூடிய வருடமாக வந்திருக்கு. பெண்கள் அடிப்படை தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், ஹெல்த் சம்மந்தப்பட்டது, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட டேப்லெட்ஸ், இதுக்கெல்லாம் டாக்ஸேஷன் அதிகரிக்க வாய்ப்புண்டு. ஆனால் உயிர்காக்கும் மருந்துக்கு டாக்ஸேஷன் இந்த வருஷம் எதுவும் மாற்றம் ஏற்படலை. டெக்ஸ்டைல் டெக்னாலஜி அதில் 4-5 செக்டராக பிரிக்க போகிறாங்க.
இந்த ஒரு 1000 ரூபா 2000 ரூபாக்குள்ளே வாங்கினீங்கன்னா டேக்ஸ் இல்லை, அதே 4000 ரூபா வாங்கினீங்கன்னா டேக்ஸ் மாறும். இந்த மாதிரி வகை மாற்றம் உண்டு. அப்போ ஒரு துணியோட ரேட்டை வச்சு டாக்ஸேஷன் மாறுவதற்குண்டான காலகட்டம் இந்த வகையில். அப்போ மக்கள் என்ன பண்ண போகிறோம், பிரித்து பிரித்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் நடக்கக்கூடியது. கட்டடம் சம்மந்தப்பட்ட, ஏன்னா 4ஆம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு வண்டி வாகனம் கட்டடம் சம்மந்தப்பட்ட, அங்கே குரு வரார். குருங்களை அங்கே நிறைய மாற்றம் இருக்குது. கட்டடம் சம்மந்தப்பட்ட பொருளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியது. இங்கே சனி 12ஆம் இடத்துல இருக்க ஒரு சில கட்டுப்பாடுகளும் பண்ண வேண்டியது இருக்குது. சனி 12ல் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட இறக்குமதி பொருட்களுக்கு வரியோட உயர்வு அதிகம். அதே இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியதுக்கு நம்ம 11ஆம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ ஏற்றுமதி லாபகரமாக இருக்க டாக்ஸேஷன் பெனிஃபிட் கொடுக்க போகிறாங்க. டாலரை டீடாலரைசேஷன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை டேக்ஸ் பெனிஃபிட்டில் பண்ணுவாங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் ஹெல்த்து பற்றி சொன்னேன். இந்த மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிப்படை அத்தியாவசிய பயன்படுத்தக்கூடிய பொருளுக்கு ஒரு சில டாக்ஸேஷன் கொஞ்சம் வரக்கூடியது. இந்த டேக்ஸ் ஸ்லாபே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறும். இதில் புதுசாக ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, 1000 ரூபாய் நோட்டு வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த வருடத்தில் 500 ரூபாய் இருக்குது. 1000 ரூபாய் நோட்டோட தன்மைகள் வருகின்ற புதிய புதிய நாணயங்கள் வருகின்ற காலகட்டமாக இருக்குது. ஒரு சில பழைய நாணயங்கள், அதாவது நாணயத்தை அப்படி மறைமுகமாக நேரடியாக சொல்லாமல் எடுக்க போகிறோன்னு அப்படியே குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நாணயங்கள் சம்மந்தப்பட்ட நிறைய மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இதில் கல்வி நிறுவனங்கள் அவங்களுக்கு எக்ஸாம் சம்மந்தப்பட்ட டியூஷன் சென்டருக்கு டாக்ஸேஷன் கொஞ்சம் வரும். அப்போ இந்த ஓவராலாக பார்க்கும்போது டாக்ஸேஷன் ஒரு சில போடுவாங்க, ஒரு சிலர் எடுப்பாங்க. இப்போ அத்தியாவசிய டாக்ஸேஷன் போட்டு மக்கள் போராட்டம் பண்ணி ரிமூவ் பண்ணுவாங்க. கல்வி நிறுவனத்துக்கு சம்மந்தப்பட்டு மக்கள் அடிப்படை பயன்படுத்துகிற பேப்பர், பேனா, பென்சில் டாக்ஸேஷன் போட்டு திருப்பி மாற்றம் கொண்டு வருவாங்க. பஞ்சு, நூல் சம்மந்தப்பட்டது இதுக்கு டாக்ஸேஷன் கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு சில மக்கள் சின்ன சின்ன போராட்டத்துக்கு பின் தான் டாக்ஸேஷன் மாறும். இதில் உணவுப் பொருளில் டாக்ஸேஷன் போடுறது தான் இதாக இருக்கும், பார்ஷியாலிட்டி சார்ந்ததாக இருக்கும். அப்போ இந்த காலத்தில் சூரியன் சம்மந்தப்பட்ட அரிசி, சூரியன்னா கோதுமை சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதிலிருந்து வர பை ப்ராடக்ட் அனைத்துக்கும் டாக்ஸேஷன் இல்லை. ஆனால் சந்திரன் அரிசி சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பொருட்கள்லாம் மறைமுக டாக்ஸேஷன் வரும். பால்லாம் டைரெக்டாக பால் வர மாட்டாங்க, பாலிலிருந்து உபரி சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஏன்னா க்ரீமாக இருக்கலாம், வெண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதிலிருந்து பை ப்ராடக்ட் அதிலிருந்து உருவாக்கக்கூடிய சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்போ இந்த டாக்ஸேஷன் இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறனால நமக்கே ஒரு அன்சர்டனிட்டியாக இருக்கும். அதனால் இந்த வருடம் நிறைய மாறுதல்கள் இருக்க போகுது, மாற்று கருத்தே இல்லை. இதில் கவனிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, இராணுவம் சம்மந்தப்பட்ட உபகரணங்கள், ஸ்பேர் பார்ட்ஸு, இதில் நமக்கு பெனிஃபிட் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ அடுத்தது மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருது. ஹெல்த் சம்மந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் தயாரிக்கிறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இதாக இருக்குது. அப்போ டாக்ஸேஷன் இந்த வருடம் மிக குழப்பமான காலகட்டமாக இருக்கிறது நிறைய நிச்சயமாக சொல்லலாம்.
ஹரிஹர சர்மா சார், உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம தங்க விலை இதெல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா? ஸோ தங்கம் விலை ஏற ஏற வெள்ளி விலைகளுமே வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கு, கண்ணுக்கு தெரியாம அதுவுமே ஏறிக்கிட்டே தான் இருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ ஃபியூச்சர்ல வந்து வெள்ளிக்கான இம்பாக்ட் வந்து நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லி, டிமாண்ட் நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெள்ளி அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2026ஆம் ஆண்டுல ஏறுமா இறங்குமா சார்?
பொதுவாகவே ஆர்னமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோல்டை பார்க்குறோம், தங்கத்தை. அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறோம். இந்த வெள்ளின்னு எடுத்துக்கிட்டாலே சுக்கிரனுடைய ஆதிக்கம் சற்று அதிகமாக தான் இருக்கும். சுக்கிரன் ரெண்டு தன்மையில் செயல்பட, ஒன்று ஃபைனான்ஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஆர்னமெண்ட்ஸ் ரூபமாக வெள்ளியை நம்ம பார்க்குறது. வெள்ளி யூஸ்ஃபுல் வந்து நிஜமாகவே அதிகமாக பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். அதை மக்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் மூலம் தெரியலையா, இல்லை இவங்க தெரிஞ்சிக்க விரும்பலையாங்கிறது என்னன்னு தெரியலை. நாங்கள்லாம் வந்து ஒரு பரிகாரமாக சொல்லும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக இருந்துச்சுன்னா போகிறோம், ராத்திரி வந்து வெள்ளி டம்ளரில் வந்து பாதாம் பால் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால் வந்து குடிங்க அப்படிம்போம். கணவன் மனைவிக்குள்ளே அந்நியம் அந்த ஒரே டம்ளர் பாலை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிக்கணும் போது அப்போ அதுக்கு வெள்ளி தான் பயன்படும். தங்க டம்ளர் இருந்தாலும் பயன்படாது, வேறு செம்பு இருந்தாலுமே பயன்படாது. அதுக்கு சில்வர் டம்ளர் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும், வெள்ளியை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இதை நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த வெள்ளிங்கிறதுக்கு வந்து அது என்னமோ கொஞ்சம் ஒரு மோசமான இதாகவும் தங்கம் தான் உயர்ந்ததான்னு ஒரு தவறான ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு. அது அப்படி அல்ல. ஏன்னா சிலருக்கு தங்கம் ஒத்தே வராது. இப்போ பொதுவாக சொல்லப்போனால் இந்த துலா லக்னமாகட்டும், ரிஷப லக்னமாகட்டும், அப்புறம் மகர லக்னமாகட்டும், கும்ப லக்னமாகட்டும், இவங்கெல்லாம் வந்து டைமண்ட்ஸ் மேலே ரொம்ப ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த டைமண்ட்ஸை வந்து எல்லாரும் தங்க மோதிரத்தை தான் அணியணும்னு விரும்பாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு உண்மையிலே. அப்போ தங்கமும் டைமண்டும் அப்படிங்கிறதுல ரெண்டுமே வேறு வேறு கோணத்தில் பார்க்க வேண்டிய விஷயங்கிறதோ அவங்க நெகட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் அவங்க லைஃப்பில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. யதார்த்தமான உண்மையும் கூட. என்ன சார் இது டைமண்டை போய் நாங்கள் வெள்ளி மோதிரத்தை போட முடியுமான்னு கேட்கணும், போட்டு தான் தீரணும். பணம் எக்கச்சக்கமாக இருக்கும், டைமண்ட் நிறைய குவிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் டாக்டருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அது ஏன்னே தெரியாமல் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க வந்து. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஆர்னமெண்ட்ஸ் ஒத்து வருதா இல்லையான்னு பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் எல்லாருடைய உடம்புலையும் கண்டிப்பாக வெள்ளிங்கிறது இருக்கணும். அது எந்த ராசி லக்னமாக இருக்கட்டும், வெள்ளிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வெள்ளி தான் வந்து நமக்கு வந்து ஒரு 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 அன்பு, ஒரு காதல், ஒரு உணர்வு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வந்து சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய தன்மை இல்லாமல் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. தங்கம்ங்கிறது கொஞ்சம் கர்வத்தை கொடுக்கலாம், ஞானத்தை கொடுக்கும், பிரிவை கொடுத்துரும், தனிப்பட்ட முறையில் தான்கிற அகம்பாவத்தை கொடுத்துரும். ஆனால் வெள்ளிங்கிறது இணைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க கேள்வி கேட்ட மாதிரி வந்து வெள்ளியோட நிலவரம் எப்படி இருக்கும் அதை நம்ம பார்க்கணும். ஆட்டோமேட்டிக்காக தங்கம் விலை ஏறிச்சுன்னா வெள்ளி விலையும் ஏறிட்டு தான் இருக்கும். அதை நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதே சமயத்தில் தங்கத்தோட மதிப்பை நம்ம குறைச்சிட்டு தங்கத்துக்கு பதில் வெள்ளியை கொஞ்சம் அதிகமாக நம்ம பயன்படுத்துவோம்னு நினைச்சு பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக தங்க விலையும் குறைஞ்சிரும். அவன் வெள்ளியோட பயன்பாடு அதிகமாக இருக்கும். என்னதான் கோடீஸ்வரனாக இருந்தாலும் கால் வந்து தங்க கொலுசு யாருமே போடுறது இல்லை, வெள்ளி கொலுசு தான் போட்டாகணும். அதில் டிசைனிங் நிறைய பண்ணலாம். அந்த டிசைனிங் எப்படின்னு வந்துருக்கும்போது அது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் அந்த வெள்ளியில் வந்து அதிகமாக வந்துடுது. அதனால் வெள்ளிக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் மக்கள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. காரணம் ஏன்னா இந்த வருடக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு வந்து சுக்கிரனோட லக்னத்தில் தான் பிறக்குது. அப்போ அந்த சுக்கிரனை வந்து அந்த லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து மறைஞ்சு போய் இருக்கான். அப்படிங்கும்போது அதை மறைபொருளாக அந்த வெள்ளி எந்த அளவு பயன்பாட்டுக்கு உகந்தது அப்படிங்கிறது எல்லாம் இப்போ ஏன் சொல்ல போனால் நம்ம இடைத்தேர்தல் வந்தாலே எல்லா வீட்டுக்கும் வெள்ளி டம்ளர் கொடுக்குறாங்க, வெள்ளி தட்டு கொடுக்குறாங்க, வெள்ளி கொலுசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த வெள்ளியோட முக்கியத்துவத்துக்கு நம்ம நடந்துக்கிட்டு இதனால வந்து என்ன அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளியோட வந்து ரேட்டு தாறுமாறமாக ஏறிக்கிட்டே தான் போகும் கண்டிப்பாக. ஆனால் அதே சமயத்தில் குரு வந்து ஒரு 4-5 கிரகம் ராசியில் மாறுறதுனால அந்த தங்கம் தடுமாற்றத்தில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வெள்ளி பக்கம் மக்கள் மாறுவாங்க. வெள்ளியோட ஒரு டிமாண்ட் அதிகமாகும். எங்கே பார்த்தா இப்போ நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம், முந்தையெல்லாம் தங்க செயின் போய் வெள்ளி செயின் தான் போட்டு போகிறாங்க. தங்கமாக இருந்தால் கூட வெள்ளி கோட்டிங் போட்டு வராங்க. ஏன்னா யாரும் அத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கூட நாங்கள் பார்த்துருக்குறோம். செயின் தங்கம், ஆனால் வெள்ளி கோட்டிங்கே போட்டுருக்கிறாங்க. என்ன எப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா யாரும் அத்துட்டு போயிடுவான், வெள்ளினா எவனும் தொட மாட்டான். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இப்போ வெள்ளியோட இது கொஞ்சம் தேவை அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெள்ளியோட ரேட்டு ஏறத்தான் செய்யும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக குரு இறங்கினானா சுக்கிரனை கை தூக்க ஆரம்பிச்சிருவான். இதுதாங்க தன்மை. ஏன்னா குருவோட தன்மை தான் இத்தனை மாறுது, சுக்கிரனோட தன்மை அத்தனை மாறுதல் மாறாது. சுக்கிரன் ஒரு இடத்த அவன் பாட்டு மாதத்துக்கு வர்ற 40 நாளைக்கு வர்ற ஒரே இடத்த உட்காந்துட்டு இருப்பான். ஆனால் அதே சமயத்தில் வெள்ளியோட பயன்பாடு கண்டிப்பாக வேணும். வெள்ளித்தட்டில் சாப்பிடுங்க, அன்பு வளரும், ஆயுள் அதிகரிக்கும். வெள்ளி டம்ளரில் கணவன் இருவருமே நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால் பால் பழம் சாப்பிட்டு படுங்க. டெய்லி பண்ணுங்க இதை. கல்யாணம் அன்னைக்கு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதை டெய்லியே பண்ணுங்க. நீங்கள் ஒரு ராத்திரி வெள்ளி டம்ளர் வச்சு சாமிக்கு போய் நைவேத்தியம் பண்ண வேண்டியது, குலதெய்வத்துக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியது, படகு போட்டது, கணவன் பண்ணி ஒரே டம்ளரில் 2 பேரும் சேர்ந்து குடிங்க. அன்பு உங்களுக்கெல்லாம் அதிகரிக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் தீரும். இதுக்கு முக்கியமான காரணம் இருக்கிறது வெள்ளி தான். ஆனால் இந்த வெள்ளி எல்லாரும் உணர ஆரம்பிச்சுன்னா ஜோசியர் என்ன அற்பாடு சொல்லிட்டு போயிட்டா இருப்ப மாதிரி வெள்ளி வேலை தாறுமாறமாக ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி நம்மளை திட்ட போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன் வந்து வெள்ளியோட தன்மை கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதுக்கு 2 காரணம். ஒன்று தங்கத்தோட விலை ஏறுது, அப்புறம் இன்னொன்று அதே சமயத்தில் வந்து வெள்ளி பயன்பாடு அதிகமாக கொண்டு வரும்போது கொஞ்சம் அது ஏற்றம் இப்போ இருந்ததை விட இன்னும் கிட்டத்தட்ட 2 மடங்கு ஏறதுக்கு உண்டான சான்ஸ் நிறையவே இருக்குது.
சுந்தரபாண்டியன் சார், உங்களுக்கான கடைசி கேள்வி இந்த செக்மெண்ட்ல என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த 2026ஆம் ஆண்டுல டெக்னாலஜி சைடு வந்து எப்படி இருக்க போகுது சார்? ஏன்னா நம்ம காலையிலேருந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஏஐ அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து நிறையவே பூம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல டெக்னாலஜி வைஸ் வந்து நம்ம இந்தியா சார்ந்து எப்படி இருக்க போகுது சார் வளர்ச்சி?
அதாவது மேம், நீங்கள் கேட்டது வந்து டெக்னாலஜின்னு கேட்கிங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டெக்னாலஜி அப்படின்னு எடுத்துட்டாலே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது நம்மளுடைய ஐடி டிபார்ட்மெண்ட்டை தான் எடுக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 வருட காலமாக ஐடி துறையில் வந்து நம்மளுடைய இளைஞர்களுடைய மற்றும் நம்முடைய பெண் குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா சம்பளம் லெவலை குறைச்சிக்கிட்டே வராங்க. முன்னெல்லாம் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தா உடனே பொண்ணு கொடுக்கணும், மாப்பிள்ளை கொடுக்கணுங்கிற மென்டாலிட்டியில் இருந்தாங்க. ஸோ அதனுடைய தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. காரணம் என்னென்னா எல்லாருமே அந்த ஃபீல்டுக்குள்ளே உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே அவங்களுக்கான தேவைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ரெண்டாவது, நம்ம ஐடி துறையில் வேலை பார்க்குற வெளிநாட்டில் கூட வேலை பார்க்கட்டுமே, நம்மளுடைய பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களாக தான் இருக்காங்க. மேக்ஸிமம் நம்முடைய இந்தியா மற்றும் தமிழ்நாடை சார்ந்தவங்க தான் வெளிநாட்டில் அவங்களுடைய திறமையை காட்டிக்கிருக்காங்க. இப்போ நம்ம சுந்தர் பிச்சையை எடுத்துக்கோங்க, அவர் வந்து நம்மளுடைய தமிழர் தான், நம்ம இந்தியா சார்ந்தவர் தான், தமிழர் தான். ஸோ அவருமே இந்த டோட்டலாகவே இந்த வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதுக்கான காரணம் என்னென்னா அவருடைய டெக்னாலஜிங்கிறது அவர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு மனிதனுடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் அப்டேட் முக்கியம். அந்த அப்டேட்டை பயன்படுத்துகிற விதம் தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ அவரை மாதிரி நம்ம சுந்தர் பிச்சை சார் மாதிரி பயன்படுத்துகிற விதத்தை சரியான முறையில் பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் கூமாப்பட்டியில் பிறந்து தன்னுடைய ஒரே ஒரு வார்த்தை மூலமாக இந்த டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஒரே ஒரு வார்த்தை மூலமாக அவர் எவ்வளோ தூரம் டெவலப் ஆகியிருக்காரு. அதாவது இப்பையும் தன்னுடைய, அதாவது அவர் மிகப்பெரிய படிச்சிருக்காரு, திறமையானவர், நான் அவரை குறைச்சி சொல்ல வரல. ஸோ ஆனால் என்ன சொல்கிறேன்னா, நடிப்பில் நிறைய திறமைகளை வைத்துக்கொண்டு பல சினிமா துறைகளை தேடி பல மீடியாவை தேடி போகின்ற நம்ம நிறைய பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய சினிமா சார்ந்த விஷயங்களை போய் கற்றுக்கிட்டு அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்தக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காதுன்னா கிடைக்கிறது கொஞ்சம் லேட்டாகுது. ஆனால் ஒரே ஒரு டெக்னாலஜியை வச்சு, மொபைலுங்கிற ஒரு ஆப்பை வச்சு அவர் என்ன பண்ணார், ஒரே ஒரு வீடியோ போட்டார். அதுக்கு அவர் பல முறை முயற்சி எடுத்தார், அவருடைய திறமையை காட்டினார்னா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டெக்னாலஜிங்கிற ஒரு விஷயம் அவருடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய பேரையும் புகழையும் எவ்வளோ தூரம் உயர்த்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதே போல் இதே மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள் இவரை போன்ற நம்முடைய தங்கப்பாண்டி சார் போன்று இன்னும் நிறையா செயல்பாடுகள் அதிகமாகும். இந்த டெக்னாலஜி மூலமாக அதிகமான தன்னுடைய திறமையை வளர்க்கக்கூடிய உள்ள பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உலகத்துக்கு வெளியே வருவாங்க, தன்னுடைய திறமைகளை வெளியே கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏஐ, மனுஷனே இல்லாமல் மனுஷனை உருவாக்கி நம்ம பேசுகிற விஷயத்த அந்த பொம்மை பேசிக்கிருக்கு. பொம்மைன்னு நான் சொல்கிறேன், அது பொம்மை கிடையாது, ஒரு உருவம் பேசிக்கிருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதை கண்டுபிடிச்சது யார்? ஒரு டெக்னாலஜியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற, அதாவது தன்னுடைய செயல்பாடுகளை அடுத்த கட்ட நகருக்கு போகின்ற ஒரு நபர் தான் கண்டுபிடிச்சார். இது ஒன்றும் கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கல. ஆனால் அந்த அதோடைய கோடுவர் எல்லாமே கண்டுபிடிச்சது ஒரு மனிதன். அப்போ நம்மளோட டெக்னாலஜியை வளர்க்க வளர்க்க நமக்கு நிறைய விஷய நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. இங்கிட்டு ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர வளர பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் ஏற்படுது. பயன்படுத்துகிற விதம் சரியான முறையில் இருந்தால் சிறப்பாக இருக்குங்கிறது முதல் கருத்து. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, நான் இப்போ வந்து 90, 80லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ நிறையா உருவாச்சு. நம்ம வந்து இப்போ சீனாலேருந்து அதே போல் வந்து மற்ற நாடுகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கு ரோபோ யூஸ் பண்ணாங்க. இப்போ இந்தியாவில் கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கூடும். மனிதன் செய்ய வேண்டிய வேலைகளை மிஷின்கள் மூலமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் நம்முடைய இந்தியாவில் கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்புண்டு. அதனால் இந்தியா லெவலில் உலகியல் ரீதியாக மனிதனுடைய அடிப்படை தேவைகளை இயக்கக்கூடிய தன்மை டெக்னாலஜிக்கு மிக அதிகமாக இந்த 2026 முக்கிய பங்கு இருக்குங்கிறத தெளிவாக சொல்லலாம்.
ரொம்பவே சிறப்பாக இந்த 2026ஆம் ஆண்டிற்கான பலன்களில் உலகம் பார்க்க போகும் மாற்றங்கள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து எல்லா விஷயமுமே வந்து கவர் பண்ணியிருக்கோம். டெக்னாலஜிலிருந்து, பொலிட்டிக்ஸ்லேருந்து, நேச்சுரல் கெலாமிட்டிஸ்லேருந்து, டிசீசஸ்லேருந்து எல்லா விஷயமுமே வந்து கவர் பண்ணியிருக்கோம். நம்ம பிரபலமான ஜோதிடர்கள் வந்து பாசிட்டிவ் சைடும் சொல்லியிருக்காங்க, நெகட்டிவ் சைடுமே சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா விஷயத்துலையுமே வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளர்ச்சி விஷயத்துலையுமே வந்து நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். மேலும் துல்லியமான ஜோதிட தகவல்களுக்கு நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.